சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். Advaita seven eight six அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து அனுமான் சாலீசா அப்படின்னு சொல்லுவாங்க. துளசிதாசர் இயற்றியது. ரொம்பவும் அற்புதமான வரிகள். இதில் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு ரெண்டு வரிகள் இருக்கு இல்லையா, அதற்கு தோஹா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு தோஹாவும் வந்து ஒவ்வொரு பிரச்சனையை போக்கக்கூடியது. பொதுவாக கலியுகத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு நமக்கு சீக்கிரமாக பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புத வழிபாடு. இந்த Advaita seven eight சிக்ஸில் நீங்கள் வந்து இதுவரை பார்த்திராத அற்புதமான விஷயங்களை பற்றி தான் நாம் வந்து இந்த ஒரு சேனலில் வீடியோக்களாக பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இப்போ நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவது கணவர் தவறான வழியில் போகிறார் அப்படின்னு சொன்னாலும், அல்லது பசங்க வந்து தவறான வழியில் போகிறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து சந்தேகப்பட்டாலோ, அல்லது அவர்கள் தவறான வழியில் சென்று கொண்டிருந்தாலோ, இந்த ஒரு அதாவது தோஹா அப்படின்னு சொல்லுவாங்க, இதை வந்து தினம்தோறும் நூற்றி எட்டு முறை வந்து சொல்லணும். தினம்தோறும். இதற்கு ஆஞ்சநேயர் படம் வீட்டில் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இருந்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. கோவில்லையும் இதை நாம் சொல்லலாம், அல்லது வீட்லேயே கூட இதை நாம் சொல்லலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து அதாவது தினம்தோறும் விளக்கு ஏற்றுகின்ற அந்த சமயத்தில் விளக்கு ஏற்றி அதற்கு பிறகு ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இதை வந்து சொல்கிறதுக்கு. சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அனுமாரை மனசார வந்து நினச்சி உங்களுடைய கஷ்டம் என்னவோ அதை வந்து அவர்கிட்ட சொல்லி நீங்கள் மனசார நீங்கள் வந்து வணங்கிட்டு கற்பூரம் ஆரத்தியை வந்து காட்டினாலே போதுமானது. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, மகாவீர் விக்ரம பஜரங்கி குமதி நிவார சுமதிகே சங்கி அப்படின்னு சொல்லுகின்ற இந்த வரியை நூற்றி எட்டு முறை வந்து சொல்லணும். மறுபடியும் நான் ஒரு முறை வந்து சொல்கிறேன். மகாவீர் விக்ரம பஜரங்கி குமதி நிவார சுமதிகே சங்கி அப்படின்னு சொல்லுகின்ற இந்த வரிகளை வந்து தினம்தோறும் நூற்றி எட்டு முறை வந்து நீங்கள் சொல்லணும். அவ்வளவுதான். இந்த மாதிரி இந்த அனுமான் சாலீசால ஒவ்வொரு அந்த தோஹாவுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் என்பது உண்டு. அந்த வகையில் இன்றைய தினம் நாம் பார்த்தது இந்த வரிகளுக்கு உண்டான அந்த சக்தி. அதாவது கணவர் தவறான வழியில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னாலும், அல்லது வந்து பசங்க வந்து தவறான வழியில் போகிறாங்க அப்படின்னு சொன்னாலும், அவர்களுக்காக நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை வந்து தினம்தோறும் உச்சரிக்கணும். எத்தனை நாள் அப்படின்னு கேட்டால் ஒரு மண்டல காலம் வந்து உச்சரிக்க வேண்டும், அவ்வளவுதான். இதற்கு வந்து எந்த விதமான நியமங்களும் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து காலையில் எழுந்து சொல்லி முடிச்சுட்டு உங்களுடைய வேலைகளை நீங்கள் ஆஸ் யூஷுவலாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்படி அற்புதமான விஷயங்களை வந்து உங்களிடம் சேர்ப்பதற்காகவே இந்த ஒரு சேனல் என்பது உருவாக்கப்பட்டது. அதனால் இதை வந்து நீங்கள் உச்சரிங்க. வெறும் நாற்பத்தி எட்டு நாட்கள் தினம்தோறும் நூற்றி எட்டு முறை, எந்த நியமங்களும் கிடையாது. ஆஞ்சநேயரை நீங்கள் வந்து மனசார நம்பி இதை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு பலன்கள் என்பது உண்டாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அரிய பல தகவல்களோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.